இருநூற்று ஐம்பத்து நான்கு மீட்டர் நீளமும் ஒன்பது தசம் நான்கு மீட்டர் அகலமும் கொண்ட இந்த பாலத்தின் நிர்மாண செலவு மூவாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஒன்பது மில்லியன் ரூபாவாகும். கொஹுவல நகரில் நிலவும் கடும் வாகன நெரிசலுக்கு தீர்வாக இந்த பாலத்தின் நிர்மாண பணிகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது.
කිසිම පාරක් පුළුල් කිරීම
ஒரு வீதியை அகலப்படுத்துவதோ அல்லது ஒரு வீதியை நிர்மாணிப்பதோ அல்லது பாலம் அமைப்பதோ இது எதனையும் இலங்கை அரசாங்கத்தின் வரி வருமானத்தில் செய்ய முடியாது. அரசாங்க ஊழியர்களுக்கான சம்பளம், ஓய்வூதியம், சமுர்த்தி உள்ளிட்ட நிவாரண கொடுப்பனவுகள், அஸ்வசும, பெற்றுக்கொண்ட கடனுக்கான வட்டியை செலுத்துதல் ஆகியவற்றையே இலங்கை அரசாங்கத்தின் வரி வருமானத்தில் செய்ய முடியும். கடந்த காலங்களில் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, மீண்டெழும் செலவை சமாளிக்க வருமானம் இருக்கவில்லை. ஆகவே கிராமங்களுக்கு சென்று அதை தருகின்றேன், இதை தருகின்றேன் என்று கூறுவதெல்லாம் பொய். சர்வதேச கடன் உதவிகள் இல்லை என்றால் நாம் எதனையும் செய்ய முடியாது.
එහෙම කරන්න බෑ. විදේශ ණය ආධාර නැත්තම් මොනවත් ආහාර ගන්න බෑ.